இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு கடைக்காரர் சொல்றாரு. எவ்வளவு நேரம் தான் காத்திருக்கிறதுன்னு அவருக்கு சலிப்பு. அவர் ஒரு கித்தான் பேக்கை கையில வச்சுட்டு இருக்காரு. என்ன இப்ப அவரை போலதான் நிறைய பேர் வாடிக்கையாளர்கள் கித்தான் பேக்கை கையில வச்சுட்டு பார்த்துட்டே இருக்காங்க. இந்த இடத்துல இவங்க பெரும்பாலும் யாரா இருப்பாங்கன்னா ஒரு மாத சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அரசு அலுவலராக தான் இருப்பாங்க, அதிகபட்சமா ஒரு குமாஸ்தாவை தாண்டாதவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு அந்த கதை சொல்லி பார்வையில சொல்றாரு. ஆனா இந்த பாலா போன இந்த வேலை ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாள்ல கூட இவங்களை பத்தியே நினைக்க வைக்குது அப்படின்னு சளி போட சலிச்சுக்கிட்டு அப்படியே திரும்பும்போது அந்த கடைக்காரர் பையன் என்ன செய்யறான், அந்த கோழியை அறுத்து இதுல போடுவாங்களே, அந்த அதனுடைய இறகுகள் எல்லாம் பிக்கிறதுக்காக ஒரு மிஷின்ல போடுவாங்க. அந்த மிஷின்ல போடுறான். போட உடனே இவரு எழுத்தாளர் பாக்குறாரு. பார்த்துட்டு ச்சே, எனக்கு அது பார்க்கணும் போல இருக்கு, அது ஒரு பிறப்பு, ஒரு வித்தியாசமான ஒரு பிறப்பை நமக்கு கொடுக்குது. கோழி இறகோடு அது உள்ளார விழுது, விழுந்து வெளியே வரும்போது இறகு இல்லாம ஒரு மாமிசமா வருது, அதை எட்டி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் அப்படியே கால்களை தூக்கி பார்க்கறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா அவருக்கு அந்த இடத்துல சூழல் கொடுக்கல. திடீர்னு ஒரு மீசக்காரர், எப்பப்பா வரும், எவ்வளவு நேரம் தான் நாங்க காத்திருக்கிறது, எங்களுக்கு நேரம் ஆகுது இல்ல அப்படின்னு சொல்றாரு. ஐயா வந்துருங்க ஐயா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும், வெயிட் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் சொல்லிட்டு, பையா அதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வை அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல ஒரு கூடை இருக்கு. அந்த கூடையில நேற்று கோழிகளை மாமிசத்துக்காக போட்ட அந்த இறகுகள் எல்லாமே அந்த கூடையில இருந்து இருக்கு. அதை கொட்டினதுல சிலது ஒட்டி இருக்கு, அப்படியே பஞ்சு போல அழகழகா அங்க தெரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் அப்படியே சொல்லிக்கிட்டு அடுத்த நிகழ்வு வராரு. அங்க நின்னுட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கால்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அசையுது, உடல் எல்லாம் அசையுது. கடைக்காரர் என்ன அப்படின்னு சொல்லி வெளியே எட்டி பார்க்கும்போது ஒரு வண்டி வேகமா வந்து டெம்போ டிராவல் வந்து நிக்குது. நின்ன ஒருத்தன் ஒருத்தர் காக்கி சட்டை போட்டு லுங்கியை கட்டிக்கிட்டு டப்புன்னு எகிரி குதிக்கிறான். குதிச்சுட்டு ஏன்பா லேட்டு கடைக்காரர் கேட்கிறாரு. அவன் என்ன சொல்றான், டிராபிக் ஜாம் துறை. ஆமா இந்த டிராபிக் ஜாம் எப்பவுமே அப்படிதான் இருக்கு, சரி சரி இறக்கி போடு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 2 மூட்டைய, ஏ பையா நீயும் போய் உதவி செய்டா அப்படின்னு கடைக்காரர் சொன்ன உடனே மேல ஏறிட்டு அந்த வண்டி மேல இருந்து ஒரு 2 மூட்டையை கீழே தூக்கி போடுறான். அந்த மூட்டையில ஏதோ கீழே கம் என விழும்போது ஒரு வித்தியாசமான ஓசை கேக்குது. உயிர்களின் ஓசை தான், ஆனா இதுவரை கேட்காத ஓசையா இருக்கு. அங்கங்க அந்த மூட்டைகள்ல உடல் பிதுங்கி இருக்கிறத போல ஒரு அமைப்பு இருக்கு. 2 மூட்டை உடல், அந்த மூட்டையே அசைந்துட்டு இருக்கு. சரி இழுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அந்த கடைக்காரரும் பையனும் அந்த டிரைவரும் அந்த 2 மூட்டைகளை இழுத்துட்டு போயிட்டு அப்படியே வைக்கிறாரு. வச்ச உடனே யாருக்கு எத்தனை கிலோ வேணும் சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. ஒருத்தன் என்ன சொன்னா, எப்பா எனக்கு வந்து நாட்டு கோழியா கொடு, எனக்கு எடையை பத்தி கவலை இல்லை, முன்ன பின்ன இருந்தா போதும் அப்படின்னு சொல்றான். சரி பையா அந்த மூட்டையை திறந்து சகப்ப தூக்கு அப்படின்றார். மூட்டையை திறந்துட்டு ஒரே சத்தம். பையன் கையை விட்டு அப்படியே அந்த சிகப்பை பிடிச்சி தூக்குறான். காலை பிடிச்சி தூக்கும் போது அது அப்படியே தலையை தொங்கிக்கிட்டு ஒரு சிகப்பு நிற நாட்டுக்கோழி வெளியே வருது. அது வெளியே வந்த உடனே கைகள் எல்லாம் அடிச்சுக்கிட்டு, ரெக்கைகள் எல்லாம் அடிச்சுக்கிட்டு திமிரும் போது அவன் கையில இருந்து அப்படியே போகுது. அவன் இன்னொரு கையால் அப்படியே மூட்டையை கட்டி பிடிச்சிட்டு இருக்கான். திமிரிய அந்த கோழி என்ன செய்து கட்டப்பட்ட கால்களோடு தப்பி தப்பி போயிட்டு பக்கத்துல இருக்க ஸ்டூல் மேல ஏறி நின்னுக்கிட்டு அதனுடைய தழைகளை அப்படியே முன்னும் பின்னும் ஆட்டி உடல் எல்லாம் குலுக்கிட்டு கொக்கரக்கோ அப்படின்னு சொல்லி கத்துது. இப்ப அந்த கதை முடியுது. இந்த கதையினுடைய நீட்சி இல்லை. இந்த கதையை பற்றி நம்ம இந்த செஷனுடைய கடைசியில பேசுவோம்.